இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, பொது காலத்தின் இறுதி வாரங்களில் நாம் இருக்கிறோம். அடுத்த ஞாயிறு நாம் பொது காலத்தின் இறுதி ஞாயிறை கொண்டாடவிருக்கிற இந்த சூழலில் இன்றைய வாசகங்கள் நமக்கு கடவுளுடைய இறுதி தீர்ப்பை பற்றி நமக்கு முன்வைக்கிறது. மிகச்சிறப்பாக இன்றைய நாளில் நாம் வாசிக்க கேட்ட முதல் வாசகத்தில் தானியேல் நமக்கு மிக அழகாக சொல்லுகிறார். இறந்து போய் மண் புழுதியில் உறங்குகிற அனைவருள் பலர் விழித்தெழுவர், அவருள் சிலர் முடிவில்லா வாழ்வு பெறுவர், வேறு சிலரோ வெட்கத்திற்கும் முடிவில்லா இழிவுக்கும் உள்ளாவர். அதாவது கடவுளின் தீர்ப்பு என்பது இரண்டு நிலைகளில் இருப்பதை நாம் பார்க்கிறோம். நாம் வாழுகின்ற வாழ்க்கை, நம்முடைய வாழ்வின் அந்த காலகட்டங்களில் நாம் செய்கின்ற அன்பின் செயல்பாடுகளை பொறுத்து முடிவில்லா வாழ்வு பெறுவதும் அல்லது வெட்கத்திற்கும் முடிவில்லா இழிவுக்கும் உள்ளாவதும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த நாட்களிலே நம்முடைய பங்கிலே அன்பியங்களிலே இறந்த நம்பிக்கையாளர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நவம்பர் மாதத்தில் இறந்த நபர்களை நாம் நினைவு கூறும் பொழுது இறப்பை பற்றியும் நாம் நினைவு கூறுகிறோம். அதே வேளையில் இந்த இறுதி தீர்ப்பு, நாம் இறந்த பிறகு கடவுளை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய அந்த வாய்ப்பினை நமக்கு தருகிறது. ஆகவே கடவுளை நாம் முகமுகமாக தரிசிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற வாழ்வை அவருக்கு உகந்தவாறு வாழுகின்றோமா என்பது நாம் கேட்க வேண்டிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பல வேளைகளில் நாம் கடவுள் கொடுத்த இந்த வாழ்வை நமக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ளுகிறோம். நம் விருப்பம் போல வாழுகிறோம், அல்லது கடவுளுக்கு புறம்பான ஒரு வாழ்வை வாழுகிறோம், கடவுள் திருவுளத்திற்கு மாறான ஒரு வாழ்வை வாழுகிறோம். ஏனென்றால் நம் உள்ளத்திலே இருக்கின்ற ஒரு சிந்தனை, நான் இவ்வளவு சீக்கிரம் இறக்க மாட்டேன், எனக்கு இன்னும் நேரம் இருக்கிறது, இன்னும் காலம் இருக்கிறது, தயாரிப்பு செய்வதற்கான காலம் இருக்கிறது என்கிற ஒரு சூழல் சிந்தனை நம்மில் பலருக்கு இருக்கும். ஏனென்றால் நம்மில் யாரும் இறப்பை எதிர்நோக்கி செல்லுவது இல்லை.
இறப்பை கண்டு அஞ்சுகிறவர்களாகவே அல்லது இறப்பு தள்ளி போனால் நலமாக இருக்கும், இன்னும் ஒரு சில ஆண்டுகள் வாழ்ந்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி நாம் முயற்சிக்கிறோமே தவிர, நாம் வாழுகின்ற இந்த வாழ்வு, கடவுள் கொடுத்த இந்த வாழ்வை எப்படி வாழுகிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஆகவே இந்த நாளில் நம்முடைய இறுதி தீர்ப்பு எதை அடிப்படையாக கொண்டிருக்கும் என்று சொன்னால், நாம் இந்த உலக வாழ்விலே செய்கின்ற நல்ல காரியங்கள், அன்பின் செயல்பாடுகள், ஒருவரை ஒருவர் அன்பு செய்து, ஒருவரை ஒருவர் ஏற்று, ஒருவரை ஒருவர் அரவணைத்து செல்லுகின்ற அந்த வாழ்வு மிகச்சிறப்பாக நம்மால் இயன்ற ஏழை எளிய மக்களுக்கு உதவும் பொழுது நம்முடைய வாழ்வு அர்த்தம் பெறுகிறது. இல்லை, கடவுள் எனக்கு இந்த வளங்களை கொடுத்திருக்கிறார், நான் மட்டும் நலமாக இருந்தால் போதும், சுயநலமாக நாம் மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் வாழும் பொழுது நாம் ஒரு இழிவான நிலைக்கு தள்ளப்படுவோம் என்பது உண்மையாக இருக்கிறது. இன்றைய இரண்டாவது வாசகத்தில் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் அந்த ஆசிரியர் மிக அழகாக சொல்லுகிறார். இயேசு ஒரே பலியை பாவங்களுக்காக என்றென்றுக்கும் என செலுத்திவிட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்துள்ளார். அங்கே தம் பகைவர் தமக்கு கால்முனை ஆக்கப்படும் வரை காத்திருக்கிறார். தாம் தூயவர்களாக்கியவர்களை ஒரே பலியினால் என்றென்றைக்கும் நிறைவுள்ளவராக்கினார். நம் ஒவ்வொருவரும் இந்த உலக வாழ்வு நமக்கு கொடுக்கப்பட்டது, இறைவனால் நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருப்பது பாவிகளாக வாழ்வதற்கு அல்ல, மாறாக தூயவர்களாக வாழ்வதற்கு என்பதை இன்றைய இரண்டாவது வாசகம் நமக்கு நினைவுபடுத்துகிறது. நம்முடைய வாழ்க்கையின் பல சூழல்களில், சந்தர்ப்பங்களில் நீங்களும் நானும் தவற நேரிடும், பாவத்தில் விழ நேரிடும், குற்றங்கள் புரிய நேரிடும். ஆனாலும் அப்படியே இருந்து விடாமல் மாறாக மனம் வருந்தி மனம் திருந்தி மீண்டுமாக தூயதொரு வாழ்க்கை வாழ முயற்சிக்கும் என்பதை இந்த இரண்டாவது வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இறைமகன் இயேசு கிறிஸ்து நமக்கு அந்த இறுதி தீர்ப்பு எப்படியாக இருக்கும், யாருக்கும் தெரியாத ஒரு நிலையில் அந்த நாளையும் வேலையையும் பற்றி தந்தைக்கு தவிர வேறு எவருக்கும் தெரியாது, விண்ணுலகில் உள்ள தூதருக்கோ மகனுக்கோ கூட தெரியாது என்பதை அந்த தீர்ப்பு நாளை பற்றி அவர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த பொது காலத்தின் இறுதி வாரத்தில் இருக்கிற நாம் மிகச்சிறப்பாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த அருமையான வாழ்க்கையை நான் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்பதுதான் இன்றைய ஆழமான சிந்தனையாக இருக்கிறது. இந்த ஒரு வாழ்க்கையை கடவுளுக்கு உகந்த, நான் இங்கு வாழ்ந்த பிறகு கடவுளின் தீர்ப்புக்கு முன்பாக நிற்கும் பொழுது என்னுடைய செயல்பாடுகளை பார்த்து கடவுள் எனக்கு நிறைவான வாழ்வை கொடுப்பாரா அல்லது என்னை நரகத்திற்கு அனுப்புவாரா, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் ஆன்ம சோதனை செய்து பார்க்க வேண்டும். இந்த ஆன்ம சோதனை என்பது ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் இரவு உறங்குவதற்கு முன்பாக செய்தோமேயானால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்வு அர்த்தமுள்ள ஒரு வாழ்வாக, கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வாக, இந்த உலக வாழ்விற்கு பிறகு மறுவாழ்விலே நமக்குரியதாக மாறும். ஏனென்றால் இந்த உலக வாழ்வு என்பது நிரந்தரமற்றது. இந்த உலகத்திலே நாம் பயணிகளாக வந்திருக்கிறோம், மீண்டுமாக வந்த இடத்திற்கு மீண்டுமாக செல்ல இருக்கிறோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த ஒரு யதார்த்தத்தை புரிந்து கொள்பவர்கள் இந்த உலக வாழ்வை சிறப்பாக வாழ்வார்கள். மாறாக இந்த உலக வாழ்வுதான் நிரந்தரம், நிச்சயம், நிலையானது என்று சொல்லி இதிலே மிகுந்த நாட்டம் கொண்டு வாழுபவர்கள் மறு உலக வாழ்வை இழந்து விடுகிறார்கள். ஆகவே இன்றைய இறை வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சிந்திக்கும் பொழுது, தீர்ப்பின் பொழுது நாம் எங்கு இருப்போம்? கடவுளுடைய வலப்பக்கத்தில் இருப்போமா அல்லது இடப்பக்கத்தில் இருப்போமா? சிந்திப்போம். சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையை இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வாக மாற்ற தேவையான அருள்வரங்களை வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென்.